எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். உபாகமம் 15:6 சொல்லுகிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாயாம், நீ கடன் வாங்குவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். புறப்பட்டு வந்த ஜனங்களை பார்த்து கர்த்தர் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, நீ கடன் கொடுக்கிற ஒரு ஆளாய் இருப்பாய். ஒருவேளை இத்தனை நாட்கள் உன் கைகள் எல்லாம் ஏந்தி நின்ற கைகளை எல்லாம் கர்த்தர் கொடுக்கும் கரங்களாய் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். இத்தனை நாட்கள் கடன் வாங்கிட்டோம் பிரதர், போகிற இடத்துலலாம் கடன் வாங்கிட்டோம் பிரதர், பார்க்குறவங்க எல்லாம் கடன் வாங்கிட்டோம் பிரதர், என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் இப்போ என்னை பார்த்தாலே பயப்படுறாங்க பிரதர், நான் எதுக்காவது ஃபோன் பண்ணால் கூட இவங்க என்கிட்ட ஏதோ கேட்குறாங்க போல இருக்க, பணத்துக்காக தானே கால் பண்ணுறாங்க. சில நேரத்தில் நான் என்னுடைய டிக்னிட்டியை, என்னுடைய மரியாதையை நான் கடனின் நிமித்தம் நான் இழந்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் கரத்தை கொடுக்கும் கரமாய் கர்த்தர் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன் கையிலிருந்து அநேகர் போஷிக்கப்படுவார்கள். உன் கையின் நிமித்தம் அநேகருடைய குடும்பங்கள் போஷிக்கப்படும். உன் கரத்தை கொண்டு அநேக பிள்ளைகளுக்கு நீ ஆறுதலாய் இருப்பாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, எந்த ஒரு சந்தேகமே இல்லை. உன் கரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு இந்த ஆசீர்வாதங்களை தர வேண்டும். கடன் வாங்காத ஒரு வாழ்க்கை தர வேண்டும். நாம் கடன் கொடுக்கிற இடத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்தி வைக்க வேண்டுமே. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன என்று பார்ப்போம். உபாகமம் 28:1 சொல்லுகிறது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் செய்கிறது வேற. நீங்கள் நன்றாய் கவனிங்கள். செவி கொடுப்பாய் ஆனால், நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து, அந்த யார் செவி கொடுப்பா தெரியுமா? கர்த்தர் மேல் யாருக்கு அன்பும் பாசமும் மரியாதை இருக்கிறதோ அவன் நிச்சயம் செவி கொடுப்பான். இன்னைக்கு யார் யாரெல்லாம் சொல்கிற, எல்லாரும் சொல்கிற வார்த்தை நம்ம கேட்குறோமா? கேட்குறதே கிடையாது. ரோட்டில் போகிறவங்க ஏதாவது சொல்கிற நம்ம வார்த்தையை கேட்கிறோமா? கேட்பதே கிடையாது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய பிள்ளைகள், நான் உங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். உன் குடும்பத்தில் யாருக்கும் ரட்சிப்பை கொடுக்காத நான் உன்னுடைய குடும்பத்தில் உனக்கு நான் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறேன். உன்னை மேன்மை அடைய வைத்திருக்கிறேன், உன்னை கனப்படுத்தியிருக்கிறேன், உனக்கு சகாயம் பண்ணியிருக்கிறேன். நீ என்னுடைய சத்தத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? செவி கொடுக்க வேண்டும். இன்றைக்கு வீட்டில் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா பெற்றோர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? என் பிள்ளை என்னுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும், நான் என்ன சொன்னாலும் என் பிள்ளை கேட்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். சில நேரத்தில் பிள்ளை கீழ்ப்படியாமல் போகும்பொழுது நம்மை அறியாத ஒரு கோபம் வருகிறது. ஏன் நாம் நன்மை செய்ய வேண்டும், எதற்காக இந்த பிள்ளைக்கு நாம் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் சொல்லி பல கேள்விகளை நாம் கேட்கிறோம்.
நாசியில் சுவாசம் இருக்கிற பெற்றோரே இவ்வளவு காரியங்களை எதிர்பார்க்கும் பொழுது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் எவ்வளவு எதிர்பார்ப்பார். இன்றைக்கு சற்று கவனித்து பாருங்கள். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுக்கும் பொழுது நீ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுக்கிற ஆட்களை கர்த்தர் வைப்பார். இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் கடன் பாரம், கடத்தினால் தற்கொலை செய்து மரித்து போய் கொண்டிருக்கிறார்கள். குடும்பம் குடும்பமாய் தற்கொலையினால் சாகிறார்கள். அநியாய வட்டியின் இடத்தில் போய் கடனை வாங்கி கொண்டு திருப்பி செலுத்த முடியாமல் குடும்பமாய் மருந்து குடித்து தற்கொலை செய்தார்கள். சில நாட்களுக்கு முன்பாக சில செய்திகளை நான் கேட்டேன். பிரியமானவர்களே, கடன் என்கிற சாபம் இன்றைக்கு உடைப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் உம்முடைய பாதத்தை நான் இறுக பிடிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எல்லா குடும்பத்தில் இருக்கிற எல்லா கடன் பாரங்களெல்லாம் நீங்கட்டும். கர்த்தருடைய அற்புதத்தின் கரம் நீட்டப்படட்டும். ஒரு விசை கூட கிருபையாய் இறங்கி அற்புதங்களை செய்வீராக. இன்றைக்கு கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளை வாழ வைக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இறங்கி அற்புதம் செய்யும். கண்ணீரெல்லாம் துடைத்து வாழ வைப்பீராக. பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய தயவும் காருண்யமும் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.